நான் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்ல, ரிலீஸ் பண்ண விட மாட்டான்னு நாங்கள் யாருமே சொல்ல. பண்ணணுமான்னு கேட்கக்கூடாதா? நீங்கள் பண்ண விடாமல் தடுத்தீங்க, பல படங்களை தடுத்தீங்க. சத்யராஜ பாகுபலியில் என்ன பண்ணிட்டார்? விஜய்னாலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. அதனால ரசிகர்கள் ரெண்டு மூணு முறை பார்ப்பாங்க, பொதுமக்கள் ஒரு முறை பார்ப்பாங்க. ஏழரை மணிக்கு முதலமைச்சர் வந்தார். வரும்போதே இந்த லெப்ட்ல தாய்மார்கள் எல்லாரும் எழுந்து நின்று வணக்கம் பண்ணார். அதனால இப்ப தாய்மார்கள் மனசுல ஒரு நிரந்தரமான இடம் பிடிச்சிருக்கார். நம்ம எடப்பாடி சகோதரர்கள் தலைவரை இழுத்து போய் டெல்லியில உட்கார வச்சு கையெழுத்து வாங்கிட்டு அவருக்குன்னு ஒரு இளைஞர் கூட்டம், பெரிய கூட்டம், அதை ஏத்துக்கிறேன். ஆனா திமுகவை தோக்கடிக்கிற அளவுக்கு இருக்கானா இல்லை. அப்புறம் மற்றவங்க சொல்ற பத்து டு பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப இருக்கு. மக்களுக்கு பல நல உதவிகள் செய்து மக்களோட வாழ்ந்தார்னா எம்ஜிஆர் மாதிரி அவருக்கும் எதிர்காலம் உண்டு.
thug life படம் ரிலீஸ் ஆயிருக்கு, எப்படி இருக்கு சார் கலெக்ஷன்லாம்?
முதல் நாள் நல்லா இருந்தது, ரெண்டாவது நாள் கொஞ்சம் குறைஞ்சதா கேள்விப்பட்டேன். ஏன்னா படத்துடைய ரிசல்ட் அவ்வளோ பெருசாக இல்லை, சுமார் தான். மணிரத்னத்துடைய ஸ்டைலோ அதில் இல்லை, அதனால் பெரிய வரவேற்பு இல்லைன்னு ரசிகர்கள் சொன்னது. நான் இன்னும் படம் பார்க்கல, படம் கூட ரொம்ப சுமார், எதிர்பார்த்த விட ரொம்ப சுமாராக இருந்தது அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
தக் லைஃப் படத்துக்கு ஒரு பிரச்சனை வந்தது. நீங்க கமலுக்கு இல்ல அந்த இஷ்யூல தமிழுக்கு ஆதரவா நிக்கிறேன்லாம் சொல்றீங்க, அது ரைட்டு. ஜனநாயகன் படத்தை இங்க ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா எப்படி அது?
இல்லை இல்லை தப்பு. நான் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்ல, ரிலீஸ் பண்ண விட மாட்டான்னு நாங்கள் யாருமே சொல்ல. நீங்கள் அங்கே டக்குன்னு ரிலீஸ் ஆகாமல் வம்பு பண்ணீங்கன்னா நாங்கள் யோசிக்க வேண்டியிருக்கோம். நாம் எந்த படத்தையும் கன்னட படத்தில் தமிழ்நாட்டில் நிறுத்ததே கிடையாது. கேஜிஎஃப் ஒன் அண்ட் டூ சூப்பராக போய் நூறு கோடி லாபம். காந்தாரா சின்ன படம் முப்பது கோடி தமிழ்நாட்டில் லாபம். ஆக தமிழர்கள் விரும்பி பார்த்தோம். ஏன்னா கன்னடர்கள் நம் சகோதரர்கள். இதில் என்ன பிரச்சனைக்காக நான் பேசணும்னா, ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில் கமல் வந்து தமிழ் மொழி கன்னட மொழியின் தாய்மொழி, தமிழ் மொழியில இருந்தால் கன்னடம் வந்ததுன்னு வழக்கமாக பேசுறதெல்லாம், அதுக்கு பெரிய எதிர்ப்பு தெரிவித்து முதல்ல பாரதிய ஜனதா நிர்வாகிகள் தான் அந்த போஸ்டரை கிழிக்கிறதெல்லாம் ஆரம்பித்தாங்க பெங்களூரில். அதுக்கு பிறகு சின்ன சின்ன குட்டி கட்சிகள்லாம் அதை எடுத்துட்டாங்க. பிறகு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் எடுத்துட்டாங்க. ஏன்னா பாரத பாரதிய ஜனதா அதை எடுக்கும்போது காங்கிரஸ் சும்மா இருக்கக்கூடாது, அங்கே இதில் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க. காவிரி பிரச்சனையும் நியாயமாக தர்மமாக நமக்கு தர வேண்டிய தண்ணீரை தரமாட்டேன்னு சொல்லும்போது நாம் கெஞ்சி கேட்போம், அங்கே அடிப்பாங்க.
அதில் எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கும். அங்கே இருக்க நடிகர்கள்லாம் கூட ஒன்று சேர்ந்துக்கும். இங்கே பொழப்பு நடத்துகிற நடிகர்கள் கூட அங்கே ஒன்று சேர்ந்துடும். அந்த லெவலில் நாம் அப்படியெல்லாம் பண்ணவே இல்லை. ஒரு நாளும் நம்ம கன்னடர்கள் பாதிக்கிற அளவுக்கு இங்கே நடந்ததே கிடையாது. கன்னடர்களுக்கு நாம் பெரிய பாதுகாப்பு, நம்முடைய அரசாங்கம் பாதுகாப்பு. அதால் தமிழ் கன்னடத்து தாய்மொழி அப்படின்னு சொன்னதை எதிர்க்கிறாங்க. ரைட், எதிர்க்கிற இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. இல்லை ஒரு வாதம் தமிழ் அறிஞர்கள் கன்னட அறிஞர்கள் வச்சு ஒரு வாதம் பண்ணி கன்னடம் தான் தாய்மொழி கூட சொல்லுங்க உண்மையாக இருந்தா. அதை வாதத்தில் தப்பில்லை. இதுக்கு அடி உத போஸை கிழிக்கிறது, டக்குனு லைஃப் படம் ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லி ரிலீஸ் ஆகலைங்க. அப்போது கமல் வந்து நியாயம் தேடி தீ நீதிமன்றம் போகிறார். பெங்களூர் நூதி நீதிமன்றத்தில் இந்த மாதிரி தேட்டரில் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும், காவல்துறைக்கு ஒரு ஆணை பிறப்பீங்கன்னு போகிறார். அங்கே நீதிபதி அவர் பாதிபதியாகி நீ முதல்ல மன்னிப்பு எழுதார். ஒரு வாதம் இல்லை, பிரதிவாதம் எதுவும் இல்லை. நீ முந்நூறு கோடியில் படம் தயாரிச்சிட்ட, உன் படம் ரிலீஸ் ஆகணுமா இல்லையா, உனக்கு என்ன ஈகோ, நீ மன்னிப்பு கேட்டுவா அப்படின்னு எந்த நீதிபதியும் சொல்ல மாட்டாங்க. எடுத்தோடனே ஒருதலை பட்சமாக அவர் நடந்துக்கிட்டார். அதனால் நம்ம பேசணும், இது தவறு. அப்புறம் நீதிபதி கேட்குறார், என்ன கமல் பெரிய ஆ ஆராய்ச்சியாளரா, தமிழ் அறிஞரா? அதெல்லாம் ஒரு நீதிபதி கட்ட பஞ்சாயத்து மாதிரி நடந்துச்சு. அங்கே இருக்கிற அரசியல்வாதிகளும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, நீதிமன்றமும் ஒன்று சேர்ந்துச்சு. இங்கே சின்ன சின்ன கட்சிகள், திருமாவளவன், வேல்முருகன், சீமான், இப்போ நான் எல்லாரும் குரல் கொடுத்தோம். அங்கே தக்லக் ரிலீஸ் ஆகலாம், ஜனநாயகன் ரிலீஸ் ஆகாமான்னு யோசித்து பாருங்க அப்படின்னு சொன்னோம். நாங்கள் அதுக்கு தடையே பண்ண மாட்டோம். ஏன்னா பல கோடி ரூபாயில் தயாரிக்கிற படம். நாங்கள் ஒரு ப்ரொடியூசர் பாதிக்க எப்போவுமே அது கன்னடமோ தெலுங்கோ மலையாளமோ நாங்கள் எதிர்ப்பாக இருக்கவே மாட்டோம். நான் அந்த படம் இங்கே ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்னு பேசலை.
எல்லாரும் உங்க மேல ஒரு கோபமா இருக்காங்க, ஜனநாயகன் படத்தை இவர் இப்படி சொல்லலாமா?
கோவப்படுவாங்க அர்த்தமற்ற முறை. நான் ரிலீஸ் பண்ண மாட்டேன், பண்ணணுமான்னு கேட்கக்கூடாதா? நீங்கள் பண்ண விடாமல் தடுத்தீங்க, பல படங்களை தடுத்தீங்க. சத்யராஜ பாகுபலியில் என்ன பண்ணிட்டார்? பாகுபலி நடிகர், எடுத்தது டைரக்டர் வேற, ராஜமௌலி ப்ரொடியூசர்.
ராஜமௌலி.
நீங்கள் அவர் சொன்னதை சத்யராஜ் செய்கிறார். சத்யராஜ் நேரடியாக செய்யல, டைரக்டர் சொன்ன டைலாக்கை பேசுகிறார். அதுக்கு சத்யராஜ் மன்னிப்பு கேட்க வச்சுங்க. அவர் அந்த ப்ரொடியூ ப்ரொடியூசர் நஷ்டமாகக்கூடாதுன்னு மன்னிப்பு கேட்க கேட்டே இருக்கக்கூடாது. ஆனால் கேட்டார் ரஜினிகாந்த்.
ஆனா கமல் தைரியமா நின்னாரு பாத்தீங்களா? இல்ல கமல் தைரியமா நின்றுருக்காருல்ல, மன்னிப்பு கேட்கல.
ஆ அது அதைத்தான் பாராட்டணும். இப்போ நான் தமிழுக்காக தான் கமல் ஆதரித்தேன். அவர் உறுதியாக இருந்தார், மன்னிப்பு கேட்க மாட்டேன், படம் ரிலீஸ் ஆகணும் தள்ளி போட்டோம், உறுதியாக இருந்தார். அதுக்காக தான் நான் பாராட்டினேன், அவருக்கு சப்போர்ட் பண்ணேன். ரஜினி சார் காவிரி பிரச்சனையில் ஒரு உண்ணாவிரதம் உட்கார்றாங்க. ரஜினி சார் கலந்துக்கிட்டு இதை எதிர்ப்பவர்களை உதைப்பான்னு ஏதோ ஒரு வார்த்தை விட்டாரோ வாய் தவறி, அதுக்கு பெரிய எதிர்ப்பு. ரஜினி மன்னிப்பு கேட்கணும். அவர் உதைப்பான்னு சொன்ன வார்த்தைக்காக மன்னிப்பு கேட்கிற. இப்படி இதே வேலை அங்கே சொன்ன வார்த்தையை திருச்சி பேசி கலாட்டா பண்ணி படத்துக்கு ட்ரபிள் கொடுக்கறது, மக்கள் அங்கே இருக்கிற மக்கள் அடிக்கிறது. கேபிஎன் பஸ்ஸை கொளுத்துறாங்க, டிரைவரை நடுத்தெருவில் முட்டி போட வச்சு அவமானப்படுத்துறாங்க. நாம் இங்கே அப்படி பண்ணதே கிடையாது. ஏன்னா கன்னடர்கள் நம் சகோதரர்கள். அங்கேயே நான் தமிழர்கள் தமிழ்நாட்டை விட கன்னடத்தை அதிகமாக நேசிக்கிறாங்க. அந்த ஒற்றுமையை நம்ம விரும்புகிறோம். அதனால் இந்த வார்த்தைக்கும் நீதிபதி சொன்னதுக்கும் தான் வருத்தம் தெரிவித்தோமே தவிர கன்னடர்களுக்கு எதிராக நாம் பேசவே இல்லை. ஜனநாயகம் ரிலீஸ் பண்ண மாட்டோம், விட மாட்டோம்னு சொன்னதே இல்லை.
யாராவது அப்படி ஒருவேளை ஜனநாயகன் படத்துக்கு இடையூறா இருந்தா நீங்க அவருக்காக பேசுவீங்களா? இறங்கி ஃபைட் பண்ணுவீங்களா?
முதல்ல நம்ம இருக்க மாட்டோம்,
வேற யாராவது அப்படி இருந்தாங்கன்னா,
இருக்க மாட்டாங்க.
ஏன்னா இன்னைக்கு அவர் அரசியலுக்கு வேற வந்துட்டார்ல.
வந்துட்டாரு, அது ஒரு காரணம். கரெக்டாக கேட்டீங்க. அது இது ஏன் வலிமை பெற்றதுன்னா அந்த வாதம் அங்கே தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர் ஒரு எம்பி ஆக்கிட்டார் கமலை. அது பாரதிய ஜனதாவுக்கு பிடிக்கல. ஒரு உலக நாயகனை கொண்டாந்து டெல்லியில், ஏன்னா அவர் வாய்ஸ் பவர்ஃபுல்லாக இருக்கும், அது ஒரு காரணம். இல்லை அவங்க போராட்டம் வலிமை பெற்றதுக்கு, வீண் வம்பு பண்ணுறதுக்கு இது திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவரை எம்பி ஆக்குறது ஒரு காரணம்னு சொல்கிறாங்க.
ஜனநாயகன் படம் எப்படி ரிலீஸ்லாம் எப்படி இருக்கும்? அது
நல்லா இருக்கும் கடைசி படம், அதனால் எல்லா மக்களும் விரும்பி பார்ப்பாங்க. எல்லா பொதுமக்களும் ரசிகர்களும் அதை விரும்பி பல, ஏன்னா அடுத்து நடிக்க மாட்டேன்ட்டார், தலைவர் ஆயிட்டார். அதனால நல்லா இருக்கும், எல்லா பொதுமக்களும் பார்ப்பாங்க, ரசிகர்கள் திரும்பி திரும்பி பார்ப்பாங்க. நல்ல பெரிய படமாக இருக்கும்.
எதிர்பார்ப்புலாம் எப்படி இருக்கு அந்த படத்துக்கு பிஸ்னஸ் ரீதியா?
இப்போ இப்போ இல்லை, நல்லா இருக்கும். விஜய்னாலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு.
அதனால் ரசிகர்கள் ரெண்டு மூணு முறை பார்ப்பாங்க, பொதுமக்கள் ஒரு முறை பார்ப்பாங்க. படம் நல்லா இல்லைன்னா தான் அப்போ தான் ரிசல்ட்டு கம்மியாகும்.
இல்லை அவர் அரசியலுக்கு போயிட்டாருன்றதுனால ஏதாவது சிக்கல் வருமா படத்துக்கு?
இல்லை இல்லை, அப்படி வராது. இப்போது இந்த கடைசி படம்னு ஒன்று இருக்குது, ஒரு தடவை பார்த்துருவோன்னு எல்லாரும் பார்த்துருவோம். அதனால் அரசியலுக்காக படம் பாதிக்காது.
இந்த மாணவர்கள் எல்லாம் கூப்பிட்டு அவர் பாராட்டுறாரு, டென்த்து பிளஸ் டூ மாணவர்களை.
அது நல்ல விஷயம்தான்.
அது வேல்முருகன் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்களா? போய் இந்த மாதிரி கட்டி பிடிக்கிறாங்க, இதெல்லாம் கலாச்சார சீர்கேடு.
அது அவர் கருத்து. அது பிள்ளைங்க, மாணவிகள், குழந்தைகள் ஏதோ ஒரு ஆர்வத்தில் பண்ண. நீங்கள் வேற கல்யாண தாய்மார்களே, ஏன் எம்ஜிஆர் அப்போ அவர் எச்ச குடிச்சிட்டு இருந்த சோடா வண்டி அது எச்ச பண்ணி குடித்தாங்கல்ல, அது ஒரு பேசு பொருளாக இருந்தது. எம்ஜிஆர் எச்ச பண்ணி குடித்த சோடாவை பொம்பளைங்க குடிக்கிறாங்க, அது அன்பின் காரணமாக வரும். அதனால் இது வந்து கட்டி பிடிக்கிறதெல்லாம் ஒரு தவறான நோக்கமே கிடையாது. குழந்தைகள், பெண் குழந்தைகள் ஒரு அண்ணனா அப்பாவா நினைச்சு பண்ணியிருக்காங்க, அதை நம்ம தப்பாக எடுக்கணும். நான் அதை தப்பாக பார்க்கல.
ஓகே,
மாணவிகளை உற்சாகப்படுத்துறதுக்கு, மகிழ்ச்சி அடை செய்ய. ஆனால் என்னன்னா அதில் உள்ள ஓட்டு ஒரு உள்நோக்கம். ப்ளஸ் டூ பதினெட்டு வயசு ஆகிற பிள்ளைங்க, டென்த்து இன்னும் ரெண்டு வருஷத்தில் பதினெட்டு வயசு ஆகுது, இவங்கெல்லாம் ஓட்டுரிமை. இப்போ போன வருஷம் கொடுத்தவங்கெல்லாம் இந்த வருஷம் இருபத்தாறில் ஓட்டு போட போகிறாங்க. இப்போ கொடுக்குறவங்களும் ஓட்டு போட போகிறாங்க.
ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மொத்தமாக கொடுத்துருப்பாருன்னு வைங்களேன், அந்த ஓட்டு வாங்கி அவர் ஜெயிச்சிட போறாரு.
அது ஓட்டாகும். இதை நம்பி சில மாணவர்கள் போடுவாங்க. ஆனால் வாங்காத மாணவர்கள் அவங்க என்ன ஆவாங்க? இப்போவே தமிழக அரசு மு க ஸ்டாலின் அவர்கள் குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் அவரு அறிக்கையில எல்லாம் சொன்னார். இப்போ ஒரு கோடியே இருபத்தாறு லட்சம் பேருக்கு கொடுக்குறார். எதிர்கட்சிகள் கதறான், நீ எல்லாருக்கும் தானே கொடுக்குற என்ன, அப்போ வாங்காதவங்க உனக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு பிரச்சனை கிளப்புறாங்க. நான் என்ன கேட்குறேன், ஏழை தாய்மார்களுக்கு இந்த பணத்தை வச்சு குழந்தைகளை காப்பாற்ற குடும்பத்தை நடத்த தாய்மார்களாம் இருபதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறாங்களே. பல தாய்மார்கள் வேலை பார்க்குறாங்க, பல தாய்மார்கள் வசதியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணுமா? அதில் பல பேர் வேணான்றாங்க, எங்களுக்கும் நாங்கள் வசதியாக இருக்கோம். ஆனால் இது அரசியலாக்கி ஆயிரம் ரூபாய் எல்லாரும் கொடுக்கல, அவங்க ஓட்டு போட மாட்டாங்க. இல்லை, அவங்கெல்லாம் வசதியானவர்கள், அவங்களே வேணான்னு சொன்னதாக தமிழக முதல்வர் மறுபடியும் ஒரு கணக்கு எடுக்கிறார். முதல் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம், பிறகு ஒரு பன்னெண்டு பதினஞ்சாயிரம் பேருக்கு.
பல லட்சம் பேருக்கு. இப்போ மறுபடியும் ஒரு கணக்கு எடுத்து எவ்வளோ பேர் பார்த்தா அவங்களுக்கும் கொடுக்க போகிறார். இல்லாதவர்கள், ரேஷன் கார்டு வச்சுருக்கவங்க, வறுமையில் வாழ்றவங்க எல்லாருக்கும் போகுது. ஒரு லட்சத்து ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு போகுது. இதுக்கு மேலே யாருன்னா விட்டு போனால் கணக்கு எடுத்து இப்போ கொடுக்க போகிறாங்க. அதனால் அதில் எந்த இதெல்லாம் எல்லா தாய்மார்களும் அவர் ஓட்டு போடுவாங்க. நான் எங்கே நேரடியாக பார்த்தேன்னா, இப்போது மூணு நாளைக்கு முன்னால் தானு, கலைப்புலிய தானு, அவர் பேரன் கல்யாணம் நடந்தது. அந்த கல்யாணத்துக்கு நான் முன்னால் போனேன். ஏழரை மணிக்கு முதலமைச்சர் வந்தார். வரும்போதே இந்த லெஃப்டில் தாய்மார்கள் எல்லாரும் எழுந்திருந்து வணக்கம் பண்ணார். நிறைய நான் அப்படி பார்க்கல. இப்போ எல்லாரும் எழுந்திருந்து முதல்வருக்கு மரியாதை பண்ணாங்க. அதனால இப்போ தாய்மார்கள் மனசுல ஒரு நிரந்தரமான இடம் பிடிச்சிருக்கார். அது மட்டும் இல்லை, பள்ளி மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய், வேலைக்கு அனுப்புகிற பிள்ளைகள்லாம் இப்போ ஸ்கூல் காலேஜ் அனுப்புகிறாங்க. படிக்கிற பிள்ளைகள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் படிக்கிற மாணவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. நான் இன்னைக்கு மிக உறுதியாக சொல்கிறேன், தமிழ்நாட்டு முதல்வர் இந்த கல்வி திட்டம், உதவி திட்டம், காலை உணவு திட்டம், சிற்றுண்டி, இதெல்லாம் தர்றதால இன்னும் ஒரு பத்து வருஷம் பொறுத்து பாருங்க, மாணவர்களின் படிப்பு திறன் அதிகமாகி பெரிய பெரிய பதவியெல்லாம் இருக்க போகிறாங்க. அதுவும் குறிப்பாக பெண்கள் மிகப்பெரிய பதவியெல்லாம் வரப்போகிறாங்க. இந்தியாவிலே தமிழ்நாடு தான் பெண்கள் உயர் பதவியில் வருவாய் ஈட்டுவதில் முதன்மையாக இருக்க போகிறாங்க. இப்போவே முதன்மையாக இருக்காங்க. மத்திய அரசு கணக்கே சொல்லுது. அதனால் ஒரு திட்டம் போட்டு இந்த நாடு உயர்வதற்கு அவர் பல வகையில் உதவி பண்ணிட்டு இருக்கார். அதனால் அதனால் பாராட்டும். தவறுகள் இருக்கு, இல்லைன்னு சொல்ல. எனக்கு அந்த மது விலக்கு பிரச்சனை நான் வருத்தம். நான் ஒரு மீட்டிங்கில் கூட நானும் திருமாவளவனும் போன வாரம் பேசணும், அதே வைரல் ஆச்சு. அதனால் இருந்த குறைகளை எடுத்து சொல்கிறோம், ஆனால் நிறைகளை மனதார பாராட்டணும். எதிர்கட்சியாக இருக்கலாமே தவிர எதிர்க எதிரி கட்சியாக இருந்து எல்லாத்தையும் குறை சொல்லக்கூடாது. இன்ன இன்னைய நிலையில இருபத்தாறில் மு க த ஸ்டாலின் தலைமையில் திமுக கூட்டணி பெரிய வெற்றி பெறும். ஏன்னா நாலு முனை போட்டி.
பலமான கூட்டணியை அதிமுக அமைக்கிறாங்க. ஒரு பக்கம் விஜய் வராரு,
இன்னும் அமைக்கலையே, இன்னும் அமைக்கலையே.
பிஜேபி அதிமுக.
விஜய் கூட இன்னும் யாரும் வரேன்னு சொல்லியே. சீமான் தனியா நிற்கிறேன்றார்.
அதிமுகவை வம்பு பண்ணி அமித்ஷா, அதாவது இந்த தூக்கிட்டு இழுத்து வர, அழைத்து வரவில்லை, இழுத்து வந்தவர்கள்னு ஒரு மனோரா டைலாக் மனோகரா அவர்கள் சிவாஜி பேசுவார். அந்த மாதிரி நம்ம எடப்பாடி சகோதரர்கள் தலைவரை இழுத்து போய் டெல்லியில் உட்கார வச்சு கையெழுத்து வாங்கியிருக்கு. அப்புறம் கூட்டணியில் இன்னும் குழப்பம்.
அவர் சிரித்த முகத்தோடு இருக்கார் அமித்ஷா வந்தப்ப.
ரொம்ப பார்த்தோமே, நம்ம பார்த்தோம் பார்த்தோம் அவர் எவ்வளோ சிரிப்பாக இருந்தாருன்னு. மற்ற சிரிக்கட்டும், ஏன்னா அது ஒரு பெரிய எதிர்கட்சி, நம்ம இல்லைன்னு சொல்ல, அது ஒரு பெரிய எதிர்கட்சி வேணும். திமுக அதிமுக பலம் வாய்ந்ததாக இருக்கு. இப்போ விஜய் கட்சி வருது, அது மக்கள் செல்வாக்கு வந்தால் நல்லா வரட்டும். நம்ம அந்த குறையை யாரையும் சொல்லலை. மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க? திமுக நல்லா செஞ்சிருக்கு, மக்களுக்கு நல உதவிகள், மருத்துவம் எல்லாத்தையும் நல்லா செஞ்சிருக்கு. அதனால் மக்கள் அதை வரவேற்கிறார்கள். தாய்மார்கள் அன்னைக்கு எம்ஜிஆர் எப்படி வரவேற்றாங்களோ அதை மாதிரி மு க ஸ்டாலின் மீது தாய்மார்கள் பெரிய அன்பு வச்சிருக்காங்க, நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதனால அவங்க ஓட்டு போகிற த திமுக கூட்டணிக்கு தான் கிடைக்கும். அது
உங்க வடசென்னை பகுதிய பகுதியை சேர்ந்த அமைச்சர் அங்க இருந்தார் சேகர் பாபு அவர், பாத்தீங்களா?
ஆமாம், இருந்தார் இருந்தார் தம்பி. நான் சின்ன வயசுல இருந்து அவர் வந்து எனக்கு நாற்பது வயசும் ப நாற்பது வருஷமாக பழக்கம். எங்கள் வட சென்னை நல்ல செயல் வீரர். இன்னைக்கு முதலமைச்சருக்கு வலதுகரமாக பல பேர் இருக்காங்க, அதில் இவரும் ஒருத்தர். அவர் சேகர் சேகர் பாபு இல்லை, கட்சிக்கு வலு சேகர பாபு அப்படின்னு நான் பேசியிருக்கேன். ஏன் அவரை சொல்றீங்க இப்போ?
பாத்தீங்களா என்ன சொன்னாரு? உங்களுக்கு வேண்டப்பட்டவராச்சு, கட்சியில எதுவும் சேர்றீங்களா?
நல்ல அண்ணன், ஒரு அண்ணன் தம்பி மாதிரி தான் ரெண்டு பேரும் ரொம்ப காலமா.
ஆஹ் நீங்க பேசுறத பார்த்தா டிஎம்கேல சேர்ந்துருவீங்க போல இருக்கு.
திமுகவுக்கு ஆதரவு நல்லது. நான் இப்போ மதுவை பற்றி சொன்னேன்ல, அப்படி எந்த குறை இருந்தாலும் நான் அதை சொல்லுவேன். அப்படியெல்லாம் கண்மூடித்தனமாக ஆதரவு இல்லை. இப்போ சொல்லலாம், நல்ல காரியங்கள் செஞ்சுருக்காங்க. மது பல குடும்பங்களை கெடுக்குது, அதனால் இது வேண்டாம். ஆனால் அதில் கூட நானும் திருமாவளவனும் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில் பேசுனது, மதுவை தமிழ்நாட்டில் மூடணும், திருமாவளவன் அதுக்கு வலியுறுத்தணும்னு சொன்னேன். அப்போவே சொன்னேன், தமிழ்நாட்டில் மூடிட்டா முதல்வர் வசதி இருந்தால் மூடுவார், அவருக்கு அந்த எண்ணம் இருக்கு. ஆனால் பாண்டிச்சேரி, ஆந்திரா, கண்ணம்மாப்பேட்டை பக்கத்துலேயே நகிரி, சித்தூர், இங்கே ஓசூர் பக்கத்தில் பெங்களூர், இங்கே திறந்து வச்சிட்டு இருக்காங்க. இந்த தமிழை அங்கே போய் குடிப்பானே, அங்கேருந்து கள்ளச்சாராயம் வருமே.
இந்தியாவில் எல்லா இடத்துல இருக்கா? குஜராத்தில் போதைப் பொருள் மத்திய அங்கே தான் புயல் மையம் கொண்டு போதை புயல் நாடு பூரா போகுதான். அந்த போர்ட்டஸ் போதை. அப்போ அப்படி வந்து தமிழ்நாட்டை பண்ண என்ன பண்ணுறது? இருந்தாலும் இது ஒரு இந்திய பிரச்சனையாக எடுத்துட்டு பிரதமர் மோடி அவர்கள் ஆல் இந்தியா பூரா இதை மதுவிலக்கை கொண்டு வந்தால் நான் கைகூப்பி அவரை வணங்குவேன். இது ஒரு பொது பிரச்சனை எடுத்துட்டு, ஏன்னா பல்லாயிரம் கூட பல கோடி குடும்பங்கள் இந்தியாவில் அழிஞ்சு போச்சு. அதுக்காக இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். ஆ, சேகர் பாபு பற்றி கேட்டீங்க, என்ன கேட்டீங்க?
கட்சியில சேர போறீங்களா, என்ன சொன்னாரு?
அது ஒன்றும் இல்லை, அது தம்பி அது கட்சியில் சேர்றதெல்லாம் நான் ஒரு ஆதரவாளர்.
ஓகே, இல்ல நீ அவர் பேசின ஒரு வீடியோவோடய உங்க வீடியோ வைரல் ஆகுது.
என்ன வீடியோ?
அவர் இந்த சிறுபான்மை மக்களை சந்திக்கும் போது என் நெஞ்சில் குடியிருக்கும் சிறுபான்மை மக்களைன்னு சொன்னாரு. அதுக்கு நீங்க வந்து பதில் சொல்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு.
இல்லையா, நான் அவருக்கு பதில் சொல்ல அதை நான் கேட்கவும் இல்லை. இப்போதான் நான் கேட்குறேன். நெஞ்சில் குடியிருக்கும் சிறுபான்மையன்னு சொன்னாரா? ஆ, இது வினயம் வம்பு பண்ணியிருக்காங்க வேற கட்சிக்காரங்க. விஜய் என் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிக பெருமக்களேன்னுவார். அப்போ நான் ஒரு தமாஷா, நெஞ்சில் குடி இல்லாமல் எங்கே குடியிருப்பாங்கன்னு ஒரு ஒரு தமாஷா சொன்னேன். அதை கட் பண்ணி இதுக்கு போட்டிருக்காங்க போட்டு. நான் இது கேட்க கூட இல்லை. சேகர் பாபு பேசுறதுக்கே நீங்கள் சொல்லி தான் தெரியும். அதனால் இதுக்கு நான் பதிலே சொல்ல. ஏன்னா சேகர் பாபு என்னுடைய பிரதர், நீ அறநிலைத்துறையை அற்புதமாக பண்ணிட்டு இருக்கார். அவரை குறை இருந்தால் பேசுவேன், நேரில் கூட சொல்லுவேன், நேரில் சொல்லுவேன். ஏன்னா குறையில்லாமல் அரசாக இருக்கணுன்றது நான் விரும்புகிறேன். அதான் தவிர ஓ அப்படி ஆயிடுச்சு அது நான் சேகர் பாபுக்கு சொன்னதில்லை. அது விஜய்க்கு சொல்லி மூணு வருஷம் ஆச்சு. அதை கட் பண்ணி வினயக்கார எவனும் இப்போ போட்டிருக்கான். ஓ நன்றி நன்றி, ஞாபகப்படுத்த நன்றி.
விஜய் அரசியல் எப்படி இருக்கு பாக்குறீங்க? இப்ப படம் முடிச்சிட்டாரு, முழு நேரம் அரசியலுக்கு வர போறாரு.
இல்லை, கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, ஒன்றரை வருஷம் ஆச்சு. அஞ்சு முறை தான் மக்கள்கிட்ட தோன்றியிருக்கார், ப்ரெஸ் மீட் பண்ணல. ஆனால் ஒரு முழு நேர அரசியல் தலைவர் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணும், அதுதான் மக்கள்கிட்ட போய் சேரும். இது மிக அவசியம்.
இல்ல அவர் கட்சியெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது, அவர்லாம் ஓட்டு வாங்க மாட்டாரு அப்படின்லாம் சொல்றாங்களே.
நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். அவருக்குன்னு ஒரு இளைஞர் கூட்டம், பெரிய கூட்டம் இருக்கு, அதை ஏற்றுக்கிறேன். ஆனால் திமுகவை தோக்கடிக்கிற அளவுக்கு இருக்கான்னா இல்லை. அது இன்னும் வளரணும், எதிர்காலம் நல்லா இருக்கும்.
அவர் மக்கள்கிட்ட நேரடியாக போகணும், போவார். இப்போதான் படப்பிடிப்பு முடிச்சிருக்காரு. ஒவ்வொரு தாலுக்கா, ஜில்லா, மாவட்டம் போகணும். அதைத்தான் நான் வேண்டுகோளாக வைக்கிறேன். கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, கட்சி தொண்டர்களுக்கு பயிற்சி கொடுங்க. எதிர்காலத்தில் மக்கள் நல்ல கொள்கை சொல்கிறீங்களோ அதை வச்சு உங்களை ஆதரிப்பாங்க. அதனால் இப்போ அவருக்கு என் கணிப்பு, அப்புறம் மற்றவங்க சொல்கிற பத்து டு பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கு, ரொம்ப குறைச்சம் இல்லை, பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு அவருக்கு இருக்கு. இனி அவர் எப்படி அரசியல் நடத்துகிறாரோ அதை பொறுத்து ஓட்டுகள் சேரும். ஆனால் இப்போ இருபத்தாறில் திமுக தான் உறுதியாக ஆட்சி அமைக்கிறது என்று என்னுடைய
விஜய்க்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னா எப்போ கிடைக்கும் அவருக்கு? அவருக்கு ஆட்சி அமைக்கிற அளவுக்கு செல்வாக்குன்னா எத்தனை வருஷம் ஆகும்?
இல்லை. இந்த இந்த வர்ற தேர்தலில் அவர் மக்கள் எப்படி அவரை வரவேற்கிறாங்கன்ற ஓட்டு கிடைக்கும். அதை கணிச்சிட்டா அதுக்கு அடுத்த எலெக்ஷன் எப்படி பண்ணணும், யாரோட கூட்டணி சேரணும் அவங்க யோசித்து நல்ல கூட்டணியை சேர்த்து வந்தால் அடுத்த முப்பதுலேயும் முப்பத்தி ரெண்டு, இப்போ இருபத்தஞ்சி, அடுத்தது முப்பது, அதில் எதிர்பார்க்கலாம். இப்போ வரும் அவருக்கு பயிற்சி. அவர் இப்போ முதலே முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறதே தப்பு. இது ஒரு பயிற்சியை எடுத்துக்கிட்டோம், எடுத்துக்குவார் நினைக்க
இல்லை அவருக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கா சிஎம் ஆகிற அளவுக்கு?
சார் வந்துடும் சார். எல்லா சிஎம் வந்து அவங்களா பண்றாங்க. கூட இருக்கிற ஆலோசனை குழு, அரசியல்வாதி, அதிகாரி, அவங்கெல்லாம் சொல்றதை வச்சு தான் அவங்க பண்றாங்க. அதனால அவர் ஒரு நல்ல குழுவை வச்சிட்ருக்கார். அந்த குழு தர்ற ஆலோசனைகளை அவர் அழகாக செயல்படணும், ஜாக்கிரதையாக செயல்படணும். ஏதாவது வீணை உளறி உளரக்கூடாது. மக்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே பேசிட்டு இருந்து மக்களுக்கு பல நல உதவிகள் செய்து மக்களோடு வாழ்ந்தார்னா எம்ஜிஆர் மாதிரி அவருக்கும் எதிர்காலம் உண்டு என்பது என்னுடைய அழுத்தமான எண்ணம்.
நன்றி சார்.
வாழ்க தமிழ்.